வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர்கள் மொத்தம் 5 பேர் இருந்தாங்க. அந்த பதவி 5 பேருக்கு இருந்தது, இப்போ 7ஆக அதிகரிக்கப்பட்டிருக்கு. பொன்முடி இருக்காருல்ல, பொன்முடிக்கு மீண்டும் துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டிருக்கு. அடுத்த அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் அவர்களுக்கும் துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டிருக்கு. இப்போ பொன்முடி அவர்களுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவியை மீண்டும் திமுக அலாகேட் பண்ணதுதான் இன்னைக்கு டிஎன் பாலிடிக்ஸ்ல பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, சமீபத்தில் தான் பொன்முடி அவர்கள் சைவம், வைணவம் மற்றும் பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையில பொன்முடி பேசியிருந்தார். ஸோ அந்த பரபரப்பான சூழல்ல பொன்முடிக்கு மிக கடுமையான எதிர்ப்பு வந்த காலகட்டத்தில் அவருடைய பதவியை வந்து நீங்க வந்து பறிச்சிங்க. இப்போ அந்த பதட்டமெல்லாம் தணிந்த பிறகு மறுபடியும் பதவியை வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கொந்தளிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், அண்ணாமலை நேற்று ANI ரிப்போர்ட்டரை போட்டு பொழந்தார்ல, தமிழக மீடியாக்களை இப்படி பொழக்கிறதுல தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு ஆதரவுகள் குவிந்து வருது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு பாஜக ஒரு இன்சிடென்ட்டை ஷேர் பண்றாங்க. புதிய தலைமுறையில நேற்று என்ன தெரியுமா டிபேட்டு, செங்கோட்டையன் இருக்கார்ல, அவர் எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு இமெயில் வந்து அனுப்பியிருக்காரு. இது மாதிரி இந்த இரட்டை இலை விவகாரம் தொடர்பாக ஒரு இமெயில் வந்து அனுப்பியிருக்காரு இபிஎஸ்க்கு எதிராக. நேற்று புதிய தலைமுறையில இதுதான் பயங்கரமான டிபேட்டு. தலைப்பு என்னன்னா, இரட்டை இலைக்கு குறி வைக்கிறாரா செங்கோட்டையன், பின்னணியில் யார் அப்படிங்கிற தலைப்புல புதிய தலைமுறை டிபேட்டை வந்து நடத்திருக்காங்க. அதான் பாஜகவினர் கேட்கறாங்க, இதுவா இப்ப முக்கியமான டாபிக்? கோயம்புத்தூர்ல கல்லூரி மாணவிக்கு நடந்த கொடுமை இருக்குல்ல, கொடூரம், அது தொடர்பாக ஏன் இப்போ வரைக்கும் டிபேட்டை வந்து நடத்தல? KN Nehru இருக்கார்ல, அவர் சம்பந்தப்பட்ட மினிஸ்ட்ரியில ஸ்கேம் வந்து நடந்திருக்கு, 888 கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு நடந்திருக்கு, வேலை கொடுக்கறதுல பணி நியமனம் வழங்குறதுல பெரிய முறைகேடு, ஒரு போஸ்ட்டுக்கு 25 லட்சத்துல இருந்து 35 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு போஸ்ட்டுக்கு பணத்தை வாங்கிட்டு வேலை போட்டு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அமலாக்கத்துறை ஒரு பரபரப்பான புகாரை முன் வச்சிருக்காங்க. அது தொடர்பாக டிபேட்டை நடத்திருக்கலாம்ல, ஏன் நடத்தல? அடுத்து நெல்லை வந்து டிரான்ஸ்போர்ட் செய்யறதுல 160 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு. 48 மணி நேரத்துல டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டர்ல இருந்து குடோனுக்கு 48 மணி நேரத்துக்குள்ள நெல் மூட்டைகள் போகணும். ஆனா 30 நாள் ஆகியும் 40 நாள் ஆகியும் பல இடங்கள்ல குடோனுக்கு நெல் மூட்டைகள் போகல இந்த ஸ்கேம்னால. இதை பத்தி ஏன் யாருமே பேசல, மீடியாக்கள்லாம் பேசல அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கொந்தளிக்கிறாங்க. இது ஒரு பெரிய டிபேட்டான டாபிக்ங்க. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ராகுல் காந்தி இருக்கார்ல, ராகுல் காந்தி அவர்கள் அப்பப்ப கான்ட்ரவர்சியா சில ஸ்பீச் வந்து கொடுக்கறதுல எக்ஸ்பர்ட் ஆயிட்டாரு. சமீபத்தில் என்ன பேசியிருக்காருன்னா, நாட்டில் 10% என்ற அளவில் இருக்கும் மக்களால் ராணுவம் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. 10% என்ற அளவில் இருக்கக்கூடிய மக்களால் ராணுவம் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. 90 விழுக்காடு பிற்படுத்தப்பட்டோர் ஆதிவாசி சமூகங்களை சேர்ந்தவர்கள் அதிகாரம் மற்றும் வளங்களில் இருந்து விடுபட்டுள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் பேசியிருக்காரு. இதற்கு பாஜக கொந்தளிக்கிறாங்க. இந்தியன் ஆர்மியை கொச்சைப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு ராகுல் காந்தி பேசுறது. ஜாதி மதம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவங்க இந்தியன் ஆர்மி. அந்த இந்தியன் ஆர்மியை ஜாதி ரீதியாக பிளவுபடுத்த பார்க்கிறாரு ராகுல் காந்தி. எப்படிப்பட்ட விஷம பிரச்சாரம் இதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிக்கிறாங்க பாஜக. ராகுல் காந்தி அவர்கள் பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த 3 டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்குல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.